ஸோ நம்முடைய எலும்புகளுக்கு சத்தான உணவுகள். ஸோ ஒன்பது உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலும்புக்கு சத்துக்களை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய ஒன்பது உணவுகளை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அந்த இப்போ ஒன்பது உணவுகளை போயிட்டு பார்த்துருவோம். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மூட்டு வலி, முதுகு வலி, ஸோ எலும்பு சம்மந்தமான பெயின்ஸ் வந்து அதிக அளவில் இருக்குது. கொஞ்சம் குறிப்பிட்ட வயது அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ் வந்து வந்துடுது. ஸோ நிறைய மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்களும் சரி ஆண்களும் சரி இந்த எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்காக பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணோம். நம்மளுடைய குழந்தைங்களுக்கோ இல்லை நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கோ இது மாதிரி பிரச்சனை வந்தவங்களா இருந்தாலும் சரி, பிரச்சனை வராமல் தடுக்கணும்னாலும் சரி, ஸோ தடுக்கணும்னா சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், வந்தவங்கன்னா பெரியவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ பிரச்சனை வந்தவங்களா இருந்தாலும் இதை அடிஷ்னலாக அவங்க இந்த உணவை சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எலும்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அப்படி அற்புதமான அந்த ஒன்பது உணவுகளை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாதாம். ஸோ பாதாம் வந்து நார்மலாகவே கிடைக்கக்கூடிய ஒரு உணவு தான். ஸோ இந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக எடுத்துக்கும் போது இதில் இருக்கிற அதிகப்படியான கால்சியம், மேக்னீசியம், பாஸ்பரஸ் இது மாதிரி சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதிகப்படியில் பாதாம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சியா விதைகள். இந்த சியா விதைகள் பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், மேக்னீசியம் இதுவும் வந்து இந்த சத்துக்களும் வந்து இதில் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனித எலும்புகளை வலுவாக்கக்கூடிய இடத்துல இருக்குது. ஸோ அதிகப்படியாக நம்ம சியா விதைகள் எடுத்துக்கல எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாதாம் வெண்ணெய். ஸோ பாதாம்லேருந்து எடுக்கக்கூடிய வெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு வந்து அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து அதிகப்படியான பயணம் தருது. ஸோ இதில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்து ரொம்ப வளமான கால்சியம் சத்து நிறைந்து கொண்டிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலேருந்து இருக்கக்கூடிய வெண்ணெயை விட இந்த பாதாம்லேருந்து இருக்கக்கூடிய வெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எலும்புகளுக்கு தேவையான அனைத்து ஆரோக்கியத்தையும் இந்த பாதாம் வெண்ணெய் கொடுக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக இருக்கும். தினமும் நம்ம ஒரு முறையாச்சும் பயன்படுத்துகிறோம். அதுவும் இந்த வெய்ய காலத்தில் கண்டிப்பாக அது கூடவே தான் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ தயிர் தயிரில் வந்து பார்த்தீங்கன்னா அபரிதமான கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ தயிர் கூட நம்ம வந்து வாழ்நாளில் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் தப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அதில் சத்துக்கள் நிறைந்து இருக்குது. உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும். ஸோ வந்து ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளையும் வலுவாக வச்சுக்கிறதுக்கு இந்த தயிர் வந்து முக்கியமாக பயன்படுது. இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயம் ஏன்னு கேட்டிங்கன்னா கவுச்சி பிரியராக இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. ஸோ கவுச்சி பிரியராக இருந்தால் கண்டிப்பாக இது பிரயோஜனப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா முட்டை முட்டை வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்க தயிரை அதிகமாக எடுத்துக்கலாம். நம்ம முன்னாடி சொன்ன பாயிண்ட்டை. ஸோ சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டுத்தையும் சரிசமமாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ முட்டை முட்டையும் வந்து நம்ம அவிச்ச முட்டையை வந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலும்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் முட்டையில நிறைஞ்சு இருக்கு. ஸோ முட்டையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த உணவு மூலியமாகவும் நம்மளுடைய ஜாயிண்ட் பெயின்ஸை தவிர்க்க முடியும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாலிலிருந்து தயாரிக்கப்படும் சீஸ். ஸோ அந்த சீஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஜாயிண்ட் பெயின்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ப்ராக்கோலி. இதில் வந்து விட்டமின் சி, நார்ச்சத்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ப்ராக்கோலியை நம்ம சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நம்மளோட ஜாயிண்ட் பெயின்ஸுக்கு ஒரு பிரச்சனை வந்து சால்வ் பண்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற அதி அபரிவிதமான ஊட்டச்சத்துக்கள் எலும்புகளுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதில் கடைசியாக முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கக்கூடியது, கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே இது பயன்படுத்தக்கூடியது, தினமும் பயன்படுத்துவோம், மூணு வேளை பயன்படுத்துவோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பயன்படுத்துவோம், பால் தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தினமும் வந்து ஒரு கப் பால் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி, பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த எல்லா சத்துக்களும் வந்து பாலில் நிறைய நிறைஞ்சிருக்கு. பால் நார்மலாகவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு பொருள். ஸோ கண்டிப்பாக பாலை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய எலும்புகளுக்கும் அது ஆரோக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நாம ஏன் கண்டிப்பாக இந்த விஷயத்த சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லேடிஸ் வந்து அதுவும் கொஞ்சம் ஏஜ் வந்து ஒரு ஃபார்ட்டி அபோவ் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் வந்து வருது. ஸோ முட்டு வலி, முதுகு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, இது மாதிரி விஷயம் சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி பிரச்சனை வரவும் கூடாது. வந்தவங்களும் இந்த உணவை கொஞ்சம் அடிஷ்னலாக அவங்களோட உணவு கூட கொஞ்சம் அடிஷ்னலாக நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ அடுத்த தலைமுறைக்கு இந்த விஷயம் வரக்கூடாதுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி பசங்க, நம்ம குட்டீஸ், நம்ம குட்டீஸுக்கும் இது மாதிரி விஷயங்களை உணவு கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கும்போது அவங்களுடைய எலும்புகள் வலுப்பெறும். நாளைக்கு, அதாவது இன்னைக்கு நம்ம இருக்கிற காலகட்டத்துக்கு அவங்க வரும்போது ரொம்ப வலிமையாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் வந்து நிறைய பிரச்சனை சந்திக்க வேண்டிய நேரிடும். ஸோ அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக பெயின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம் வந்து இது மாதிரி நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகள் நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த ஜாயிண்ட் பெயின்ஸ்லேருந்து அவங்க தப்பிக்க முடியும். இது இப்போ பா இப்போ இருக்கிற நம்ம கையில தான் இருக்குது. அடுத்த தலைமுறை வந்து நல்லபடியாக வரணும்னா ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஏன்னா மருத்துவமனைலாம் நிறைஞ்சு வழுதி, கை கால் உடஞ்சி போனால் கூட பிரச்சனை இல்லை, ஏதோ விழுந்தாங்க உடஞ்சாங்க அப்படின்னா டேமேஜ்னா பிரச்சனை இல்லை, நல்லா இருப்பாங்க. ஆனால் மாடி ஏற முடியல, இறங்க முடியல, இது மாதிரி விஷயமாவே இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நம்ம மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா அரிய தகவலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.